வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நேற்று தான் கடுமையான சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை இன்னைக்கு தலைகீழ் மாற்றமாக ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் மேலும் சரிய வாய்ப்புகள் என்னென்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 169ஆக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு 3 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 3000 விலை வந்து ஒரு கிராம் 172ஆம், 10 கிராம் 1720ஆம், ஒரு கிலோ 1,72,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிராமுக்கு இது வந்து இன்னைக்கு 186, சவரனுக்கு 1488 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக 24 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,688ஆம், கால் பவுனோட விலை 25,376ஆம், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,01,504 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு 170 ரூபாயும், சவரனுக்கு 1360 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக 22 தங்கம் ஒரு கிராம் 11,630ஆம், கால் பவுனோட விலை 23,260ஆம், சவரன் விலை 93,040 அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலையேற்றம் மேலும் வந்து ஏற்றம் சரிவுன்னு இருக்குதா வரவிருக்கும் வாரத்திலையும் வாய்ப்புகள் இருக்கு. 8 கிராமோட விலையில ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் 2000 2500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 4500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே இருக்கு. இதற்கு முக்கியமான காரணமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு ஏற்றம் சரிவுன்னு காணப்படுது. அதுதான் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான முக்கியமான காரணமாகவும் இருக்குங்க.